ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have next welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்னைக்கு வந்து என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வீட்லேயே ரெடி பண்ணது தான். சரிங்களா? நம்ம இன்றைக்கி வந்து நான் வெளியே இருந்து நான் வாங்கிட்டு வரல. அது மட்டும் இல்லாமல் நான் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா White Rice. இது பாருங்கள், White Rice. அதோட வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச ஒரு ஸ்பைசியான பொட்டேட்டோ காரக்குழம்பு தான் இன்றைக்கி என்னோட பிரேக்ஃபாஸ்ட்டு. இது பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக தான் இருக்கும்.